தங்க பிள்ளையே, இந்த பதிவினை நீ கேட்கிறாய் என்றால் நீ மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்றப் போகிறேன். ஏனென்றால் வரக்கூடிய சில விஷயத்தை உனக்கு கண்முன்னே காட்டிக் கொடுப்பதற்காக தான் இந்த பதிவானது உன் கண்ணில் பட்டிருக்கிறது. சில நாட்களாக என் தங்க பிள்ளைக்கு சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்ச்சி என் தங்க பிள்ளைக்கு தெரியாமல் எனக்கு பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது. நான் என்ன செய்தாலும் அந்த பாதை தடையாக இருக்கிறது. நான் என்ன செய்தாலும் வெற்றி என்ற பாதையை தொட முடியாமல் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறேனே என்று என் தங்க பிள்ளை கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாட்களும் எனக்கு ஏன் மனவேதனை, ஏன் ஏன் இப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என அதிக அளவில் என் தங்க பிள்ளை குழம்பிக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் இன்று இந்த பதிவினை உன் கண்ணில் காட்டி, தங்க பிள்ளையே, இந்த பதிவினை முழுவதுமாக கேள். உனக்கு தீராத பிரச்சனையும் தீராத ஆபத்து இருந்தாலும் அதை நான் தீர்த்து வைத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் ஓடோடி வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, மற்றவர்களுக்கெல்லாம் நல்லது செய்தாய், மற்றவர்களுக்கெல்லாம் உதவிகளை ஓடி ஓடி வழங்கினாய். ஆனால் இன்று உதவி செய்தவர்கள் கூட உபத்திரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உபத்திரமானது உன் வாழ்க்கையில் இப்பேற்பட்ட நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாய். ஒவ்வொரு நாட்களும் நல்லது செய்து இப்பேற்பட்ட நயவஞ்சகாரர்களிடம் சிக்கிக் கொண்டிருக்கிறேனே என்று என் தங்க பிள்ளை மாற்றங்களையும் மகிழ்ச்சிகளையும் வாழ்க்கையில் இழந்து ஒவ்வொரு நேரமும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது. என் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களே நடக்காதா? ஒவ்வொரு நேரமும் இப்பேற்பட்ட துன்பத்திற்கு ஆளாகி இருக்கிறேனே, என் துயரங்கள் என்று முடியும் என்று ஒவ்வொரு நாட்களும் மனவலியில் இருக்கிறாய். ஆனால் ஒரு சிலர்களோ அவர்களுடைய சுயநலம், அவர்களுடைய சந்தோஷம், அவர்களுடைய உறவுகள் என உன்னை சிறுக சிறுக ஒதுக்கிவிட்டு நன்றி என்ற விஷயத்தை அவர்கள் வாழ்க்கையில் மறந்துவிட்டு இப்பொழுது நீ யாரோ நான் யாரோ என்று உன்னை கவலைக்கிடமாக ஆக்கிவிட்டார்கள். இதனால் என் தங்க பிள்ளை மனதளவிலும் உடலளவிலும் மரண வலியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. எதுவும் நல்லது எது கெட்டது என்று தெரியாமல் மன குழப்பத்தில் என் தங்க பிள்ளை இருக்கிறது. என் தங்க பிள்ளையே, மனவலிகளையும் மரண வலிகளையும் கடந்துவது எப்படி என இந்த தாய் உனக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். மனவலிகளை போக்குவதற்கு உன்னிடம் இருக்கக்கூடிய ஏமாற்றக்கூடிய மனிதர்களை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொண்டால்தான் உன் வாழ்க்கையில் நான் கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் உனக்கு நிரந்தரமாக தங்கும். ஒவ்வொரு நேரமும் நல்லவர்கள் நல்லவர்கள் என்று சொல்லி சொல்லி அனைத்து உன்னிடம் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், சொத்துக்கள், பணங்கள், உடலாலும் மனதாலும் அனைத்தையும் நல்லவர்கள் என்று துரோகம் செய்பவர்களுக்கும் ஏமாற்றக்கூடிய மனிதர்களுக்கும் அள்ளி அள்ளி வழங்கிவிட்டாய். ஆனால் இப்பொழுது கஷ்ட காலத்தில் தான் தெரிகிறது, ஒரு உதவி என்று போய் நிற்கும் பொழுது உன்னை உதாசீனம் செய்து துரோகங்களை செய்து ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று. ஆனால் இந்த தாயிடம் சிறு கோபம் இருக்கிறது. ஏன் தெரியுமா? அதையும் நானே சொல்லிவிடுகிறேன். தாயே, நான் நல்லதுதான் செய்தேன், எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் என்று கண்ணீர் வடிக்கிறாய். ஆனால் இந்த துரோகிகளும் எதிரிகளும் பல நாட்களாக உன்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எவரெல்லாம் எனக்கு உதவி செய்வார்கள் என்று நினைத்தாயோ அவர்களெல்லாம் இப்பொழுது உதாசீனப்படுத்துகிறார்கள். எவரெல்லாம் என்னை ஊர் போற்றும் உலகம் போற்றும் விதமாக வாழ வைப்பார் என்று நினைத்தாயோ அவர்களெல்லாம் உள்ளம் கொதிக்கும் அளவிற்கு உன்னுடைய அனைத்து விஷயங்களையும் புரிந்து கொள்ளாமல் தெரிந்து கொள்ளாமல் மன வேதனைப்படும் அளவிற்கு மரண வார்த்தைகளை அள்ளி வீசுகிறார்கள். ஒவ்வொரு நேரமும் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். அவர்களால் தான் சந்தோஷமாக இருக்க போகிறேன் என்று மிகப்பெரிய கனவு கோட்டையை கட்டினாய். ஆனால் அவர்களால் தான் இன்று உன் வாழ்க்கையே அழிந்து கொண்டிருக்கிறது. ஏனால் ஒவ்வொரு விஷயங்களையும் என் தங்க பிள்ளை இந்த கஷ்ட காலத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். அனைவரும் நம்மை போலவே நல்லவர்கள், அனைவரும் நம்மை போலே நல்லவர்களாக இருப்பார்கள், அனைவரும் நம்மை போலவே அனைத்தையும் செய்வார்கள் என்று அனைவரும் நல்லவர்கள் என்று உன் மனம் நம்புகிறது. உன் நல்ல மனதிற்கு இதையெல்லாம் காட்டி கொடுப்பதற்கு தான் இந்த தாய் வந்தேன், இப்பொழுது சொல்லியும் கொண்டிருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, சில உறவுகள் இப்பொழுது பிரிந்திருக்கலாம். சில விஷயம் நீ நினைத்தது போல நடக்காமல் இருக்கலாம். சில உறவுகள் உன்னை அலட்சியம் செய்திருக்கலாம். சில உறவுகள் உனக்கு உதவி செய்யாமல் உன்னை துச்சமென தூக்கி எறிந்திருக்கலாம். அதை எல்லாம் நினைத்து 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 நீ தினந்தோறும் உண்ணாமலும் உறங்காமலும் அழுது கொண்டிருக்கிறாய். இது எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. ஏன் தெரியுமா? இந்த அனைத்தையும் நான் காட்டி கொடுத்து விட்டேன். அவர்களை நான் அனைத்தையும் துரத்தி துரத்தி விரட்டி விரட்டி அடித்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர்கள்தான் வேண்டும் என்று அழுது கொண்டிருக்கிறாய். ஆனால் இந்த தாயிடம் தீபம் ஏற்றி, தாயே எனக்கு நல்ல விஷயங்களை செய்யுங்கள், எனக்கு எந்த உறவு நல்ல உறவோ கொடுங்கள் என்று அழுகிறாய். நல்ல உறவாக இருந்தால் நான் கொடுத்து விட மாட்டேனா? அந்த தீய உறவால் தான் இப்பொழுது தீராத பிரச்சனையில் நீ சிக்கிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் அதை நான் உனக்கு பல முறை சொல்லி எடுத்து புரிய வைக்க பார்த்தேன். ஆனால் அதீத அன்பு என்பது மிகப்பெரிய தவறை கூட மன்னித்து விடும். தவறு செய்யக்கூடிய விஷயங்களை கூட உன்னுடைய அன்பானது மிகப்பெரிய அவர்கள் செய்யக்கூடிய துரோகமும் மன்னிக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் மீது நீ அன்பு வைத்திருக்கிறாய். ஆனால் அவர்களோ அந்த அன்பை அவர்கள் மிகப்பெரிய பொய்யாக மாற்றி அவர்கள் உன்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் என் தங்க பிள்ளையே, இந்த விஷயமெல்லாம் உன் வாழ்க்கையில் தவறாக போய்விடக்கூடாது, நீ தவறான பாதையில் சென்றுவிடக்கூடாது என்பதனால்தான் இந்த வாராகி தாயானவள் உனக்காக சில விஷயங்களை சொல்ல வந்திருக்கிறேன். தங்க பிள்ளையே, உனக்கு கடன் பிரச்சனை இருக்கிறது என்று எனக்கு தெரியும். பணப்பிரச்சனை இருப்பது என்பது தெரியும். உறவுகளால் நீ எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கிறாய் என்பதை தெரியும். ஒரு சில நபர்கள் உனக்கு செய்வனை செய்ய மிகவும் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உனக்கு நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். உனக்கு என்ன வேண்டுமோ அதை இந்த நாணயம் மூலியமாக உள்ளங்கையில் வைத்து நூத்தி எட்டு முறை நீ சொல்லும் பொழுது அது நடக்கிறது. அதனால் இந்த நாணயம் இல்லை என்றால் வாங்கிக்கொள். இது மகாலட்சுமி சொரூபமான நாணயம். ஒவ்வொரு நாட்களும் உனக்கு செல்வங்களையும் வெற்றிகளையும் புகழையும் பேரையும் என்ன கேட்கிறாயோ அள்ளி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட நாணயம் என் தங்க பிள்ளையே. இது அவ்வளவு எளிதில் நீ வாங்கிவிட முடியாது. இது உன் கண்ணில் பட்டால் உனக்கு நல்ல நேரம் தொடங்குகிறது. இதை வாங்கினால் உனக்கு நல்ல நேரம் எப்பொழுதுமே உன்னுடன் இருக்கிறது. இந்த நாணயமானது எங்கு உனக்கு எது நடக்கவில்லையோ, ஒரு தொழில் செய்யும் பொழுது தொழில் நடக்கவில்லையோ, அல்லது வியாபாரம் நடக்கவில்லையோ, அல்லது உன்னுடைய விஷயங்கள் எதுவும் நடக்காமல் இழுபறியாக, தோல்வியாக, கஷ்டமாக நீ செல்லக்கூடிய இடத்தில் எல்லாம் தடைகளாக இருக்கும் பொழுது அந்த இடத்தில் இந்த நாணயத்தை பாக்கெட்டிலோ பர்சிலோ கையிலோ எடுத்தும் பொழுது ஒவ்வொரு வெற்றிகளும் உன்னை தேடி வருகிறது. ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மாற்றம் உண்டாகிறது. ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு என்னுடைய உதவி கிடைக்கிறது. இவை அனைத்துமே என் தங்க பிள்ளைக்காக தான் என்பதை மறந்து விடாதே. மாற்றம் என்பது உடனுக்குடன் ஏற்பட்டுவிடும். மகிழ்ச்சி என்பது உடனுக்குடன் கிடைத்துவிடும். ஆனால் உன்னுடன் இருக்கக்கூடிய விஷயத்தை வைத்துதான் எதுவுமே நடக்கும் என்பதை மறந்து விடாதே. இதை வாங்கினால்தான் நடக்குமா அப்படி என்று உன்னுடைய மனதில் கேள்வி இருக்கும். ஆம் என் தங்க பிள்ளையே, சில விஷயம், சில பூஜைகள், சில விஷயங்கள் க சரியான முறையில் செய்தால் நமக்கு நினைத்தது போலவே நடக்கும். இது நிச்சயமாக உனக்கு மாற்றத்தை கொடுக்கும், மகிழ்ச்சிகளை கொடுக்கும். அதனால்தான் என் தங்க பிள்ளைக்கு சில விஷயங்களை சொல்லி கொடுத்து, சில விஷயங்களை வழிநடத்தி, சில மாற்றத்தை கொண்டு வர இந்த தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உனக்கு நிச்சயமாக உயர்வு கிடைக்கும். இந்த நாணயம் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் மகிழ்ச்சியும் செல்வத்தையும் கொடுக்கும். அதனால் மறந்து விடாதே. நான் உனக்காக போராடி கொண்டிருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துஷ்டர்களை விலக்கி, கஷ்டத்தை விலக்கி, செய்வினையை விலக்கி, அனைத்து விஷயத்தையும் மாற்றத்தை கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் இல்லம் தேடி வரலாம் என்று முடிவு செய்துவிட்டேன். ஆனால் இன்னும் என்னுடைய நாணயத்தை பார்த்துவிட்டு அமைதியாக இருக்கிறாய். நல்ல நேரம் வர வேண்டும், அனைத்தும் நினைத்தது போல நடக்க வேண்டும் என்று கேட்கிறாயே தவிர, நல்ல நேரம் வந்துவிட்டது, உடனடியாக என்னை உன் இல்லத்திற்கு அழைத்து வா, நான் உனக்கு நினைத்ததை நடத்தி கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டேன். ஆனால் கண்ணில் பார்த்துவிட்டு இன்னும் அமைதியாக இருக்கிறாய். தங்கப்பிள்ளையே, நம்பிக்கையுடன் உடனடியாக இந்த தொலைபேசியை எடு, உடனடியாக இந்த நாணயத்தை வாங்கி உடனடியாக வழிபாடு செய். பிறகு இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து எட்டு கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.